முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம் நாங்கள் வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி மாதாந்தம் செய்கின்ற வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் போராட்டம் ஒன்றை மாங்குளத்திலே செய்ய இருக்கின்றோம். நீண்ட காலம் மூவாயிரத்தி ஏழாவது நாளாக இந்த போராட்டத்தை நாங்கள் மாங்குளத்திலே செய்ய இருக்கின்றோம். உண்மையிலே எங்களுடைய அங்கத்தவர்கள் பல பேர் மிகவும் வயது முதிர்ந்து இயலாத கட்டத்துக்கு இரண்டாம் தலைமுறை இந்த போராட்டத்தை எடுத்து செல்ல வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையிலே இருக்கின்றோம். அந்த நிலையிலே ஒரு இடத்திலே செய்ய முடியாத நிலையிலே ஒவ்வொரு பிரதேசங்களும் மாதாந்த போராட்டத்தை செய்வதற்காக ஒழுங்குபடுத்தி மாங்குளத்திலே செய்ய இருக்கின்றோம். இந்த போராட்டமானது மெலினப்படுத்தப்பட்டாலோ அல்லது போராட்ட குணாம்சத்திலிருந்து மாறுபட்டாலோ அல்லது போராட்டத்துக்கு பெறுவோரின் எண்ணிக்கை குறைந்தாலோ எங்களுடைய போராட்டத்தின் நோக்கங்கள் நாங்கள் இறுதி இலக்கை அடையும் வரை போராட வேண்டிய எங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும்.